அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன உறவுகளே பண்ணுறீங்க? நான் வீடியோ போட்டு இன்றைக்கி ஒரு வாரம் ஆகும். ஒரு வேலை அதிகமாக வேலையில் வந்து வீடியோ நான் போடவே இல்லை உறவுகளே. இன்னைக்கு நான் போடுற வீடியோவை மறக்காத வந்து பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சாப்பாடு செஞ்சு போட்டாலும் பேசி போட்டாலும் எனக்காக என்னோடய உறவுகள் வந்து எனக்காக வந்து பாருங்கள் உறவுகளே. வந்து இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி இருக்குல்ல, இங்கே பாருங்க உறவுகளே, பச்சை பட்டாணி நான் வந்து நேற்றுக்கே ஊற வச்சேன். நான் நேற்று ஊற வச்சேன். எனக்கு செய்யறதுக்கு டைம் கிடைக்கல. கொஞ்சமாக வேவிச்சிக்கிட்டேன். இங்கே இந்தாண்ட அடுப்பில் கொஞ்சமாக வேவிச்சிக்கிட்டேன். மீதியை வந்து நான் மிக்சியில் பச்சை பட்டாணி நம்ம குண்டு குண்டாக இருக்கு பாருங்க, அது பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சு மிக்சியில் தான் அரைச்சிக்கிட்டேன். மிக்சியில் அரைச்சி இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு இனிமேல் தான் போட்டுக்கணும், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி பச்சை பட்டாணியில் வடை சுட்டு சாப்பிடுங்க. நான் ஏற்கனவே சுட்டிருக்கேன் வடை பச்சை பட்டாணியில். ஒரே ஒரு முறை தான் சுட்டிருக்கேன். அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இன்றைக்கி நான் என் போன வருஷம் நான் வந்து இது வேப்பூர் சந்தை கிடையாது, நாங்கள்லாம் சந்தைக்கு போவோம், வேன் வச்சுக்கிட்டு போவோம். அங்கே வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். சேலத்துக்கு போவோம் ஒரு வருஷம் வருஷம். அங்கே வாங்கிட்டு வந்து அந்த பச்சை பட்டாணியை இன்னும் நான் அப்படியே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா பூச்சி பிடிக்காது, அதை வச்சுருந்தேன். அதை வந்து ஊற வச்சு நான் நேற்றுக்கு ஒரு மாதிரி எனக்கு என்னமோ சொல்லுவாங்களே வெறுப்பிச்சாருக்கு திங்கிறதுக்குன்னு சொல்லிட்டு, அதனால நேற்று ஊற வச்ச உறவுகளே. ஆனால் நேற்று செய்ய முடியல, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி தான் செஞ்சேன். நான் செய்கிறேன். இன்றைக்கி பச்சை பட்டாணியை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி வடை சுடுறேன். எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள் உறவுகளே. தேவையான அளவு உப்பு, நான் உப்பு சேர்த்துக்கல, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். எண்ணெய் வந்து வானலில் வந்து காயுது உறவுகளே. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் வீட்லேயும் என்ன சாப்பாடு? எங்கள் ஹரி வர சாப்பாடெல்லாம் நேற்று நைட்டே செஞ்சுட்டேன். அவன் படுத்துருக்கான் பாருங்க எப்படி சாப்பாடு, அவனுக்கு சாப்பாடு வைக்கணும். ஏன்னா நான் சாப்பிடல உறவுகளே, சாப்பிட்டுட்டு கொல்லைக்கு போகணும். இப்போ வந்து காலையில் நான் செய்கிறேன். காலையில் இப்போ எத்தனை மணி ஆகுதுன்னா மணி 8:30 இன்னைக்கு. இந்தாண்ட கொண்டக்கடலை வேகுது உறவுகளே. சாதம் வடிச்சிட்டேன். நேற்று வச்ச சாம்பார் தான். வந்து தொட்டுக்க வந்து கெடா நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நான் நேற்று செஞ்சேன். அது நான் வந்து வீடியோ போடல உறவுகளே, ஆனால் போடுன்னு நினச்சேன். கெடா நார்த்தங்காய் ஊறுகாய் சூப்பராக செஞ்சுருக்கேன் உங்கள்கிட்ட. ஆனால் வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இப்போ வந்து உறவுகளே நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. வடை தட்டி போட்டுக்கோம். அப்புறம் இந்த வடை வந்து உறவுகளே இந்த மாதிரி மொத்தமாக தான் இருக்கணும். மெலிசா தட்டினா புட்டுக்கிட்டு போயிடும் பட்டாணி வந்து. இது பச்சை பட்டாணி கூட நம்ம கடலப்பருப்பு கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். கலந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போ நான் வெறும் பச்சை பட்டாணி வச்சு தான் இன்னைக்கு நான் சுடுறேன். இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் சுட்டு போட்டுக்கணும், தட்டி போட்டுக்கணும். நாய் சத்தம் வெளில கேட்டாலே ஓடிடுவான். அரி ஏய் இங்க வாடாத, சொல்றதே காதுல வாங்குறவல்ல.
இது பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு அந்த பாயை வந்துட்டு அரை பாயில் அவுத்து விடணும்.
ஓ
ஆ,
ஃபுல்லாக அவுத்து விடக்கூடாதா?
ஃபுல்லாலாம் வெயில் அடிச்சா ஃபுல்லாக அவுத்து விட்டுடலாம். லைட் நிறுத்திடுங்க, வேறு ஒன்றும் இல்லை.
எங்க இது இது ஸ்டார்ட் பண்ண.
எது வண்டி ரொம்ப நாளாக நின்று போச்சுன்னு சொல்லி அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டான். வாசுகி நிற்கக்கூடாது.
நிறைய பேர் வந்து உறவுகளே, நிறைய பேர் வந்து என் கமாண்டில் கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு சில பேர் கேட்குறாங்க வந்து அவங்க ஐடிலாம் நான் சொல்ல விரும்பல. வந்து வீடியோ வந்து நீங்கள் சும்மா நீங்கள் வேலை செய்கிறதுக்காக நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் வேணும்னு வேலை செய்யலை, நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை இருந்து செய்யலை, நீங்கள் சும்மா வீடியோ எடுக்கிறீங்க, வேலைக்காக வீடியோ போடுறதுக்காக நீங்கள் வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் இல்லை உறவுகளே, உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சந்தேகம்லாம் உங்களுக்கு தேவையில்ல. எங்கள் ஊரை வந்து நீங்கள் விசாரித்து பார்த்தாலே சொல்லிடுவாங்க, இந்த பொண்ணு வந்து வேலை செய்யுமா வேலை செய்யாதான்றத. எனக்கு வந்து யாரும் உறவுன்னு சொல்லிக்க எனக்கு யாரும் கிடையாது. நான் இன்னும் ஆளும் கொல்லைக்கு நான் ஆள் போடலை, நான் தான் செய்கிறேன். எதையாக இருந்தாலுமே சரி தான், சாணி ஆனாலும் எந்த வேலை செஞ்சாலும் நான் தான் செய்வேன். அது எங்கள் ஊருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி நீங்கள் தப்பாக யாருமே நினைக்காதீங்க உறவுகளே. வீட்டில் வேலை செஞ்சாலும் கொல்லையில் வேலை செஞ்சாலும் நான் தான், யாரும் கிடையாது. நான், எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்காரர், நாங்கள் 4 பேர் தான். இப்போ வந்து என் தம்பி, என் தம்பி ஒய்ஃபு, என் தம்பி குழந்தைங்க வந்து எனக்கு என் தம்பி, என் தம்பி ஒய்ஃப் தான் எனக்கு வந்து கூட வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் இப்போ ஒரு மாதமாகவே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க உறவுகளே. இதில் வந்து பொய்யா நான் வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பொய் என்றைக்குமே நான் ஏத்த ஆ இல்லாத்த ஐயோ இல்லாத்த நான் சீவி தரேன். ஆ அன்னைக்கு சீவி தரேன். சரி. தொடப்பம் வந்து உறவுகளே, தொடப்பம் தான் நான் எப்பவுமே தொடப்பம் சீவி விற்பேன். அது வந்து தொடப்பம் என்கிட்ட தொடப்பம் சுத்தமாக ஆயிடுச்சு. முன்ன ஒரு 20 கத்தை 30 கத்தைக்கு மேலே சீவனா எல்லாமே விற்றுட்டேன். இப்போ மறுபடியும் தொடப்பம் கேட்குறாங்க. அந்த மாதிரி நான் வந்து என்னோட வேலையை நான் அன்னைக்கு வந்து என்ன என்ன வேலை செய்கிறேனோ அதை நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன் உறவுகளே. எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து பொய்யா நடித்து உங்ககிட்ட நான் வீடியோ போடணும். எனக்கே என்றைக்கும் வந்து பொய் வந்து நிலைக்காது உறவுகளே. என்றைக்கும் உண்மை மட்டும்தான் நிலைக்கும். நான் என்றைக்கும் பொய்யா வந்து வீடியோ போடல. நீங்கள் எப்போ வேணால் இங்கே வரலாம், எப்போ வேணால் பாருங்கள், எப்போ வேணால் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எங்கள் ஊரை வந்து நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் பொய்யா வந்து நான் வீடியோ போட்டு உங்கள் மக்களை வந்து சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது உறவுகளே. புரியுதுங்களா? அது மாதிரி யாரும் வந்து தப்பான கமாண்டு இந்த மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி போடாதீங்க. அது கூட எங்கள் அண்ணன் ஒருத்தவர் வந்து அண்ணாமலை அண்ணன் சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருந்தார். என் தங்கச்சி வந்து அந்த மாதிரி கிடையாது, இந்த மாதிரி போடாதீங்க சகோ அப்படின்னு அவருக்கு தெரியும் எல்லாமே. அதனால தான் அவர் போடுறாரு. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது மாதிரி உறவுகளே, அந்த எங்கள் தம்பி பொண்ணு தான் என் கூட இருக்கிறது. அது என் பொண்ணு கிடையாது. எல்லாமே உங்கள் பொண்ணா உங்கள் பொண்ணாங்கிறீங்க. என் பொண்ணு இல்லை, அது என் தம்பி பொண்ணு. அவள் என் கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். என் தம்பி பொண்ணு செம்ம சேட்டாது, அடங்காது, அடங்காவே அடங்க மாட்டா. வேலையும் செய்ய விட மாட்டா, ஒன்றும் செய்ய விட மாட்டா அவ. தான் உறவுகளே, எதா இருந்தாலும் எங்கள் வீட்டில் தம்பி பசங்க பெரியவன் வெளில படிக்கிறான், சின்னவனும் ஸ்கூலுக்கு போயிடுவான். ஆனால் உறவுகளே வடை நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க. நான் எடுக்கிறேன் பாருங்க.
இங்கே பாருங்க உறவுகளே, வடை தெரியுதுங்களா? மொர மொர மொரன்னு இந்த வடை வந்து உறவுகளே மொர மொர மொரன்னு சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிற வடையெல்லாம் தட்டி போட்டுக்கும் உறவுகளே. இங்கே பாருங்க உறவுகளே, வடை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, மொறு மொறுன்னு. இங்கே பாருங்களா, மொர மொர மொரன்னு இருக்குது பாருங்க எல்லா வடையும். இங்கே பாருங்க, வடை வந்து சூப்பராக இருக்கு உறவுகளே. பொற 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 பொறன்னு இருக்கு. பச்சை பட்டாணி வடை இப்படி தான் உறவுகளே இருக்கும். நீங்கள் சுட சுட செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சுடுது உறவுகளே, டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்குமே தர மாட்டீங்க, உன் மனசே வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பச்சை பட்டாணியோட. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. ஓகே உறவுகளே.
இந்த வடையை சுட்டதுமே நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் உறவுகளே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.